சம்பளம் வந்தவுடன் இரண்டு பொருள் வாங்குங்க, பல மடங்கு பெருகும். பலருடைய புலம்பலே முப்பது நாள் கஷ்டப்பட்டு சம்பாதித்து மாத சம்பளம் வாங்கி ஒரு நாளில் கையில் வந்தவுடன் சென்று விடுகிறது என்பதுதான். இதற்கு முதல் காரணம் பணத்தை நாம் முதலில் என்ன செய்கிறோம் என்பதே. அதில் முதலாவது பணத்தை எப்போதும் கோபத்திலோ மன வருத்தத்திலோ வாங்கக்கூடாது என்பதுதான். சம்பளம் வாங்கும் நேரத்தில் மனதில் ஏதும் துக்கம் இருந்தால் அதை ஓரமாக விட்டு சிரித்த முகத்தோடு பணத்தை கையில் ஏற்க வேண்டும் என்று அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. பணத்தை ஏற்றுக்கொள்ளும் அந்த கணக்கில் இருக்கும் மனநிலை வாழ்க்கையிலும் பண அதிர்ஷ்டத்திலும் தாக்கம் செலுத்தும் என்ற நம்பிக்கையை இது வலியுறுத்துகிறது. அடுத்ததாக சம்பளம் கிடைத்த உடனேயே முதல் செலவை பெட்ரோல், எரிவாயு, சிலிண்டர் போன்ற சாதாரணம் தோன்றும் செலவுகளுக்கு செய்ய வேண்டாம் என்று எச்சரிக்கிறது. அத்தகைய செலவுகள் வாழ்க்கையில் தடைபட முடியாத அவசியம்தான் என்றாலும் முதல் ரூபாய் அப்படிப்பட்ட செலவுகளுக்கு போகக்கூடாது என்ற நம்பிக்கை பலரிடம் இருக்கிறது. முதல் செலவு எப்படி இருக்கிறதோ அந்த மாதிரிதான் மாதம் முழுவதும் செலவு போக்கு இருக்கும் என்ற பழைய சொல்லுக்கு இங்கு ஒத்த கருத்து சொல்லப்படுகிறது. மூன்றாவது முக்கிய அறிவுரையாக முதல் செலவாக கல்லுப்பு, மஞ்சள், சர்க்கரை, இனிப்பு போன்ற மங்கள பொருட்களை வாங்க வேண்டும். வீட்டில் புனிதம், நற்சக்தி, இனிமை என்பவற்றை குறிக்கும் இந்த பொருட்களுக்கு பணம் செலவழிப்பதால் அந்த வீடு முழுவதும் நல்ல அதிர்ஷ்டம் சுழன்றாடும் என்றதே அந்த நம்பிக்கை. சம்பளம் கையில் வந்தபோதும் பணத்தின் முதல் பாதை நல்லதோரிடம் செல்ல வேண்டும் என்ற முன்னோர் எண்ணத்தையே இது நினைவுபடுத்துகிறது. மற்றும் ஒரு முக்கிய எச்சரிக்கை, கையில் பணம் இருந்தாலும் என்னிடம் பணம் இல்லை, எப்போவும் கூட பணம் தங்கவே இல்லை என்பது போன்ற வார்த்தைகளை உச்சரிக்க கூடாது. வார்த்தைக்கு சக்தி உண்டு, நாமே நம்ம வாழ்க்கைக்கு தடையை வாக்கால் போடக்கூடாது என்ற எண்ணத்திலிருந்து இந்த நம்பிக்கை வந்துள்ளது. மனதிலும் வாயினாலும் என்னிடம் பணம் இருக்கிறது, இன்னும் வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தையே வைத்திருக்க வேண்டும் என்று அந்த குறிப்பில் வலியுறுத்தப்படுகிறது. கடைசியாக, இது வேண்டாம் அது வேண்டாம் என்று அடிக்கடி சொல்லும் பழக்கத்தை விடுங்கள். அதற்கு பதிலாக எங்களுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற தேவையை தெளிவாக சொல்ல பழகிக் கொள்ள வேண்டும். வேண்டாம் என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்தினால் நல்ல வாய்ப்புகளும் வருமான பாதைகளும் தானாகவே விலகிவிடும் என்ற நம்பிக்கை காரணமாகவே இந்த எச்சரிக்கை கூறப்படுகிறது. மொத்தத்தில் சம்பளம் வந்த நாளில் மனநிலையிலிருந்து வார்த்தை வரை சின்ன சின்ன மாற்றங்களை கையாள வேண்டும். அப்படி செய்தாலே பணம் கையில் தங்கி செழிப்பாக வாழ முடியும். எப்பொழுதும் நேர்மறை சக்தியுடன் பணத்தை வாங்கி கொடுத்து பழகுங்கள். அது பன்மடங்காக பெருகும்.